அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய என்ஐஏ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையை தொடர்ச்சியாக எடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நம்மளுடைய ரா அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் பல வேலைகளை செஞ்சு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க வேற லீகு. இப்போ வந்து நம்மளுடைய என்ஐஏவே வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐயே அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன ரீசெண்டாக என்ஐஏ வந்து முக்கியமான நடவடிக்கை வந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ரொம்ப டீட்டெயில்டாக வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். ஒரு குறிப்பிட்ட அரெஸ்ட் வியாழக்கிழமை நடந்தது, அதை பற்றி வந்துட்டு நம்ம டீட்டெயிலாக வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், போன வருஷம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துட்டு நான் சொல்கிறேன், யுனைடெட் கிங்டமில் இருக்கக்கூடிய லண்டனில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கன்சுலேட் மீது வந்து காலிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்குதல் நிகழ்த்த முற் முற்படுறாங்க. அப்போ ஒருத்தன் வந்து அந்த பில்டிங் மேலே ஏறி நம்மளுடைய தேசிய கொடியை வந்துட்டு கீழே இறக்குறான். அதுக்கப்புறம் நம்மளுடைய அஃபீஷியல்ஸ் வந்து கொடியை அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிடுறாங்க. ஆனால் அது ஒரு பெரிய அத்துமீறலாக வந்துட்டு பார்க்கப்பட்டது. கன்சுலேட்டே வந்துட்டு ஒட்டுமொத்தமாக அந்த அதனுடைய என்ட்ரன்ஸே வந்துட்டு அந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகள் முடக்கிட்டாங்க. அதுக்கடுத்து அந்த சம்பவத்தில் முக்கியமான குற்றவாளியான அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட முக்கியமான குற்றவாளியான காண்டா அப்படின்ற வந்துட்டு மர்மமான முறையில் இறந்தான். அதெல்லாம் வேற. ஸோ இப்போ நம்மளுடைய எண்ணெயை வந்து அந்த விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸாக வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. இன்னமும் வந்துட்டு விடுறதா வந்துட்டு இல்லை. அவங்க வந்து அதற்கு அடுத்தே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா முக்கியமான ரைட்ஸ் வந்துட்டு கண்டக்ட் பண்ணாங்க. இந்தியாவில் கண்டக்ட் பண்ணாங்க. முக்கியமான இடங்கள் வந்துட்டு சோதனை செஞ்சாங்க. அந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளினுடைய உறவினர்கள், நண்பர்கள் வீட்டிலலாம் வந்துட்டு சோதனை பண்ணாங்க. இமீடியட்டாக மார்ச் மாதம் வந்துட்டு அந்த சம்பவம் நடக்குது. மே மாதம் வந்து அவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா யுனைடெட் கிங்டம் வந்துட்டு போகிறாங்க. அடுத்து ஜூன் மாதம் வந்துட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்கலாம் இவங்க இவங்களை பற்றின செய்தி இருந்தால் வந்துட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்லலாம் வந்துட்டு போஸ்ட் போடுறாங்க. ரொம்ப ஆக்டிவாக வந்துட்டு செயல்பட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து ஒரு நபர் இந்தர்பால் சிங் காபா அப்படின்றவன் வந்து பாகிஸ்தான்லேருந்து வாகா பார்டர் வழியாக பஞ்சாப்குள்ள வந்துட்டு வருவதற்கு வர்றான். அப்போ வந்து நம்மளுடைய செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸ் வந்துட்டு அவனை டீடைன் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணுறாங்க. எதற்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு லுக் அவுட் சர்க்குலர் வந்து அவன் பேரில் என்ஐஏ வந்துட்டு விட்டுருக்குறாங்க. ஸோ என்ஐஏவால் தேடப்படும் நபர் இவன், அதனால வந்து இவனை என்ஐஏட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இனிஷியலாக அவனுடைய ஃபோனை வந்துட்டு சோதனை பண்ணுறாங்க நம்மளுடைய செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸ், பார்டரில் இருக்கிறவங்க. அவங்க சோதனை பண்ணப்போ என்ன தெரியுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவன் அந்த போராட்டத்தில் போராட்டம் இல்லை, அந்த பயங்கரவாத பிரச்சாரத்தில் பங்கு கொண்டிருக்கிறான். மார்ச் மாதம் லண்டனில் நம்மளுடைய கன்சுலேட்டுக்கு வெளியே நடந்த அந்த சம்பவத்தில் இவன் கலந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஏன்னா அந்த அவன் அவனே ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறான். அங்கே கன்சுலேட் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இவன் கையில் ஒரு தனியாக நம்மளுடைய தேசிய கொடியை வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு பயங்கரமாக சேதம் பண்ணி அதை வந்து பெருமையாக ஒரு வீடியோ எடுத்து ஃபோனில் வந்துட்டு வச்சிருக்கிறான். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய செக்யூரிட்டி அஃபிஷியல்ஸ் பார்த்துட்டாங்க. என்ஐஏ கிட்ட வந்துட்டு ஒப்படைச்சாச்சு. என்ஐஏ வந்து பார்த்தீங்கன்னா இவனை வந்து திருப்பி இவன் வந்து ஒரு யுனைடெட் கிங்டம் சிட்டிசன், இவன் வந்து அந்த நாட்டினுடைய ஒரு குடிமகன். ஸோ இவன் வந்து திருப்பி வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. ரிப்பீட்டடாக எங்களுடைய இன்வெஸ்டிகேஷனுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லிடுறாங்க. ஸோ இவனை வந்து கைது பண்ணலை, ஆனால் ஒரு நாலஞ்சு முறை வந்துட்டு இவனை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவனை கைது பண்ணுறதுல தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவன் பிறந்தது ஆப்கானிஸ்தானில். இவன் ஒரு ஆப்கான் சீக்கு யுனைடெட் கிங்டமில் செட்டில் ஆகி அங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்கிறான். மூணு நாலு மளிகை கடை வந்துட்டு இவன் வச்சிருக்கிறான். ஸோ இவன் பாகிஸ்தானுக்கு வந்துட்டு அதுக்கடுத்து இந்தியா வந்து வந்திருக்கிறான். பாகிஸ்தானில் ஏதோ ஒரு விஷயம் வந்து இவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் வந்துட்டு இவன் இந்தியா வர்றான். ஸோ வந்து ஏதோ ஒரு பெரிய திட்டத்தை வந்து தீட்டி இருப்பத தீட்டி இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு பாதுகாப்பு வட்டாரங்களில் இருக்கிறவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் என்னையை வந்து இவனை இப்போ இனிமேல் தீவிரமாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தான் போட்டிருக்கக்கூடிய ஏதோ ஒரு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்ஐஏ ஸ்மார்ட்டாக வந்து வேலை செஞ்சதுனால, மிக ஸ்மார்ட்டாக வந்துட்டு வேலை செஞ்சதுனால பெரிய அளவுக்கு முறியடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்துட்டு சொன்னால், இவனை இன்வெஸ்டிகேட் பண்ணுவதின் மூலமாக பாகிஸ்தான் இந்த விஷயத்தில் எந்த அளவுக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஃபண்டிங் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய தொடர்பு என்ன, ஐஎஸ்ஐனுடைய இன்வால்மெண்ட் இதில் என்ன அப்படின்றதெல்லாம் பெரிய அளவுக்கு வந்துட்டு தெரிய வரும். ஸோ ஐஎஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாபெரும் பின்னடைவு தான். அதை தான் வந்துட்டு நான் வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ இவன் இன்னும் நிறைய முக்கியமான நேம்ஸ் வந்துட்டு சொல்லுவான், இவங்க அவங்க இப்படி இப்படி அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினச்சிருக்கிறான் அப்படின்னா, டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இந்தியாவுக்குள்ள நுழையிறப்போ நம்மளை பற்றியெல்லாம் பெருசாக யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, நம்மளை வந்து இன்னும் ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு நினச்சிருக்கிறான். ஆனால் என்னைய வந்து இவனையும் வந்து பார்த்தீங்கன்னா சல்லடை போட்டு அந்த சம்பவத்தில் ஈடுபட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. அதற்கு முக்கியமான காரணம் எப்படி அவங்க பண்ணாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இமீடியட்டாக அந்த ப்ரொட்டஸ்ட் நடந்ததற்கு அப்புறம் வந்து பெரிய அளவுக்கு வந்து அவங்க நிறைய இடங்கள்ல ரைட்ஸ் வந்துட்டு கண்டக்ட் பண்ணாங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துட்டு கேதர் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்கு, என்னடா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி நம்மளுடைய விஷயங்களை இந்த அளவுக்கு முறியடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலிஸ்தான் பிரச்சனையை வந்து மிகப்பெரிய லெவலில் மீண்டும் கொண்டு வரணும், இந்தியாவுக்கு ஒரு பின்னடைவை வந்து ஏற்ப ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு திட்டம் போட்டாங்க. இந்த அம்ரித்பால் சிங் அப்படின்றவங்கலாம் வந்துட்டு வளர்த்து விட்டாங்க. அதற்கடுத்து வந்து அம்ரித்பால் சிங் அரெஸ்ட் பண்ண உடனே வந்து யுனைடெட் கிங்டம்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய கன்சுலேட் முன்னாடி பெரிய அளவுக்கு போராட்டங்கள் வந்துட்டு அரங்கேற்ற உதவுனாங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக இப்போ நம்ம தவிடுபடியாக்கிட்டோம். நம்ம என்ஐஏ வந்து சிங்கிள் ஹேண்டடாக இந்த விஷயத்தை வந்து சப்ரஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ வந்து இந்த காலிஸ்தான் பயங்கரவாதம் அப்படின்னு அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு நீர்த்து போச்சு. அதாவது இப்போ ரீசெண்டாக போன வருஷம் பாகிஸ்தானால் கொண்டு வர முயற்சி செய்யப்பட்ட ஒரு விஷயம் வந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிருச்சு. ஒரு பெரிய ஷாக் அவங்க எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய என்ஐஏ வந்துருமோ, இந்தியாவினுடைய என்ஐஏ வந்து நம்மளை டார்கெட் பண்ணிடுவாங்களோ, இந்தியாவில் நம்மள்ட்ட நம்மளுடைய சொத்துக்களை ஏதாவது முடக்கப்பட்டுருமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சைலண்ட் ஆகிட்டு சைலண்ட் ஆகிட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் திருப்பி வந்துட்டு பெரிய முயற்சியை வந்துட்டு ஏதாவது வந்துட்டு போடணும். பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐ வந்து ஆல்ரெடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேற ஒரு விஷயத்துல பெரிய அளவுக்கு அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தானினுடைய செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸும் நம்மளுடைய செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸும் ஒரு டிஸ்கஷனுக்கு வந்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டைஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு. அதை பற்றி நான் வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன். அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய ஆப்கான் எம்பசிக்கு வந்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தலிபன்களுக்கும் இந்தியாவுக்கும் இடையில இப்படி ஒரு கனெக்ஷனா அப்படின்றதே பாகிஸ்தானால டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல.
ஏன்னா தலிபான்கள் அப்படின்றது பாகிஸ்தானினுடைய ப்ராக்சியாக வந்துட்டு கருதப்பட்டது. நம்மளுடைய பேச்சை மீறி வந்துட்டு அவங்க போயிட மாட்டாங்கன்னு பாகிஸ்தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போது பாகிஸ்தானுக்கு ஆப்போசிட்டாக நேரெது நேரெதிராக வந்து தலிபான்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒரு நெருக்கடி அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். மீன்வெயில் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேன்ஸ் எல்லாருமே வந்து இந்தியாவோட உறவு வேணும், இந்தியாவோட வந்துட்டு நம்ம வர்த்தகம் வச்சுக்கணும், இந்தியாவோட வந்துட்டு நம்ம ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது பாகிஸ்தானுக்கு வேற ஒரு நெருக்கடியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட வர்த்தகம் வச்சுக்கணும், இது பண்ணணும் அப்படின்னா ஸ்மூத்தாக வந்துட்டு அவங்க இருந்தால் தான் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா கிராஸ் பார்டர் டெரர் அட்டாக் வந்துட்டு பண்ணிட்டு இதே விஷயத்த வந்துட்டு அவங்க பெரிய ப்ரிவிலேஜோட உரிமையோட வந்துட்டு கேட்டுற முடியாது. ஸோ இப்போ இந்த எல்ஓசி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பயங்கரவாதிகளுக்கு உதவி பண்ணுறதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தான் வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய அந்த ஒரு பொசிஷன் அப்படின்றது டோட்டலாக ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேற லெவலில் வந்துட்டு போயிருக்கு. ஸோ அதனால் பாகிஸ்தானினுடைய அந்த மூவ்ஸை வந்துட்டு நகர்வுகளை வந்துட்டு அது பெரிய அளவுக்கு வந்து தடுக்குது. இந்தியா முன்ன மாதிரி இல்லைப்பா, நம்ம நினச்சதெல்லாம் வந்துட்டு ஈஸியாக பண்ணிட முடியாது அப்படின்ற நிலைக்கு வந்துட்டு அவங்க இப்போ இருக்கிறாங்க. ஸோ இதான் முக்கியமான விஷயம் நண்பர்களே. இப்போ இந்த யுனைடெட் கிங்டம் சிட்டிசனை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, இந்த இந்தர்பால் சிங் காபா அப்படின்றவனை கைது பண்ணாங்கல்ல. ஸோ அவனை கைது பண்ணது சம்மந்தமாக முக்கியமான விஷயங்கள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இங்கே இருக்கக்கூடிய யுனைடெட் கிங்டமினுடைய எம்பசிக்கு வந்துட்டு நம்மளுடைய அஃபீஷியல்ஸ் வந்துட்டு வழங்கிட்டாங்க. அவன் என்னென்ன விஷயங்களில் ஈடுபட்டிருக்கிறான், அவன் ஃபோனில் இப்படி இப்படி மாதிரி நாங்கள் வீடியோஸ்லாம் வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லிட்டு ப்ரூஃபோடு வந்துட்டு நம்ம யுனைடெட் கிங்டமுக்கு இந்த விஷயத்தை வந்துட்டு நம்ம சொல்லிட்டோம். ஸோ யுனைடெட் கிங்டமும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்தியா வந்து முன்ன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களும் அங்கே ஒரு சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்தியன் எம்பசிக்கோ இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கோ அங்கே காலிஸ்தான் பயங்கரவாதிகளால் பெரிய அளவுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் வந்துட்டு நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. சரி, இப்போது அடுத்த முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். இந்த காலிஸ்தான் பிரச்சனை இது சம்மந்தமான பெரிய ஒரு அரசியல் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை வந்து நான் முடிஞ்சால் தனி வீடியோவில் வந்துட்டு நான் சொல்கிறேன். சரி, உக்ரைன் ரஷ்யா போரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஆயுதங்களை உக்ரைனுக்கு மேற்கத்திய நாடுகள் வந்துட்டு வழங்கினாங்க. அதில் மிகவும் பெரிதும் பேசப்பட்ட ஒரு வெப்பன் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனுக்கு அமெரிக்கா வழங்கின ஆப்ராம் டேங்க்ஸ். ரொம்ப அதிநவீன டேங்க், இந்த உலகிலேயே ரொம்ப சிறப்பான ஒரு டேங்க், ரொம்ப விலை உயர்ந்த ஒரு பீரங்கி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அதை பெரிய ஒரு ஹைப் கொடுத்து வந்துட்டு பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா வாரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த Abrams tank M one A one tank வந்து பார்த்திங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இன்னைக்கு உக்ரைன் வந்து இந்த பீரங்கிகளை ஃப்ரண்ட் லைன்ஸில் இருந்து எல்லாத்தையுமே டோட்டலாக வந்துட்டு புல் பேக் பண்ணிட்டாங்க. முன்னாடி ஃப்ரண்ட் லைனில் சண்டை போட்டுட்டு இருந்த இந்த டேங்க்ஸ் வந்து இப்போ ரஷ்யாவினுடைய ட்ரோன் அட்டாக்குக்கு பெரிய அளவுக்கு ஆளாகுது, நிறையா டேங்க்ஸ் வந்து நம்ம இழக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து இப்போ வரைக்கும் கடந்த இரண்டு மாதங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைன் வந்து அஞ்சு ஆப்ராம்ஸ் டேங்க் வந்துட்டு இழந்திருக்கிறாங்க. இதில் பெரும்பாலான டேங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் அட்டாக்கினால் கிட்டத்தட்ட நாலு டேங்க்ஸ் வந்து ட்ரோன் அட்டாக்கினால் வந்து நியூட்ரலைஸ் செய்யப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. ஒரு டேங்க் மட்டும் ரஷ்யன் டேங்க்கினுடைய அந்த தாக்குதல்னால வந்துட்டு அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போது இந்த டேங்கை இவ்வளவு ஈஸியாக ட்ரோன்ஸை வச்சு வந்துட்டு எப்படி ரஷ்யா அடிக்க ஆரம்பிச்சாங்க? உக்ரைன் வந்து ஆரம்ப கட்டத்தில் இந்த டேங்க்ஸை வந்து டெப்ளாய் பண்ணி ஃபைட் வந்து இன்டென்ஸாக போயிட்டு இருந்த அந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாதுகாப்பான ஒரு நெட்வொர்க்கை இந்த டேங்க் வந்து கொடுத்துருந்தாங்க. ட்ரோன்ஸினுடைய தாக்குதலுக்கு ஆளாகாத மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த டேங்க்ஸ் வந்துட்டு எந்தெந்த இடத்துலலாம் அஃபென்சிவ்க்கு போகுதோ அந்தந்த இடத்துலலாம் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டமை ட்ரோன்ஸுக்கு எதிராக வந்துட்டு உக்ரைன் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ ரஷ்யாவினுடைய ட்ரோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஜாம் ஆச்சு. ரஷ்யானால பெரிய அளவுக்கு ஃபங்க்ஷன் பண்ண முடியல இந்த ட்ரோனுக்கு எதிராக. இன்னொன்று, இந்த டேங்கினுடைய டெப்ளாய்மெண்ட்டை டக்கு டக்குன்னு மாற்றிட்டாங்க உக்ரைன். ஸோ ஒரு நேரத்தில் இந்த ட்ரோன் இங்கே இருக்கும், சாரி டேங்க் வந்துட்டு ஒரு இடத்துல இருக்கும், ட்ரோன் வந்து அதை பிக்சர் பண்ணி அடிக்கலான்னு போகிறப்போ அதுக்குள்ளே வந்து ஜாம் பண்ணிடுவாங்க, வேற ஒரு இடத்துக்கு வந்துட்டு அந்த டேங்க் வந்துட்டு போயிடும். ஸோ இப்படி வந்து ஒரு பெரிய நெருக்கடியை ரஷ்யாவுக்கு வந்துட்டு இவங்க கொடுத்தாங்க. ஆனால் ரஷ்யன்ஸ் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த விஷயம் சம்மந்தமாக இரவு பகல் பாராமல் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது லெசன் கற்றுக்கிற மாதிரி இது என்ன பண்ணலாம், எந்த இடத்துல வந்துட்டு அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஃபார்முலா வந்துட்டு ரெடி பண்ணுறாங்க. இப்போ இந்த டேங்க் வந்து இந்த நேரத்தில் நீங்கள் இங்கே போகுதா, அந்த ஒரு குறிப்பிட்ட கேப்பில் வந்துட்டு இந்த எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் வந்துட்டு கொஞ்சம் செயல் இழக்குதா, அந்த நேரத்தில் நம்ம உள்ளே புகுறணும், அது எந்த குறிப்பிட்ட டைமு, எவ்வளோ ஸ்பேஸ் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்குது, அப்போ நம்ம எவ்வளோ ட்ரோன் வந்துட்டு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டம் போட்டு ரஷ்யா வந்து அவங்களுடைய அந்த லான்செட் சூசைட் ட்ரோனின் மூலமாக தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய வெற்றி வந்துட்டு கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு சொல்யூஷன் மாதிரி தான் இப்படி இப்படி இருக்குது, அது எப்படி வந்துட்டு நம்ம அடிக்கிறது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் தான். ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து உக்ரைன் வந்துட்டு ஒர்க் பண்ணணும். இதை வந்து நம்மளுடைய டாக்டிக்ஸை ரஷ்யா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம அடுத்து இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்றது சம்மந்தமாக அவங்க வந்து ஒர்க் பண்ணணும். இப்போ இந்த ஆப்ராம் டேங்க்ஸ் மட்டும்தான் வந்துட்டு தாக்குதலுக்கு உள்ளாக இருக்குதா, ஒரு இழப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிடையாது. முப்பது ஜெர்மன் லெப்பர்ட் டேங்க்ஸ், அது வந்து பெரிய எண்ணிக்கையில் மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக ஜெர்மனி வந்து உக்ரைனுக்கு வழங்கினாங்க. அதில் முப்பது லெப்பர்ட் டேங்க்ஸை வந்துட்டு ரஷ்யா காலி பண்ணிட்டாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டேங்க்ஸ், ரஷ்யாவினுடைய டேங்க்ஸ், அப்புறம் ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ், ட்ரோன்ஸின் மூலமாக இந்த ஜெர்மன் டேங்க்ஸை வந்துட்டு காலி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டேங்க்ஸ் அப்படின்றது ஒரு விலை உயர்ந்த ஒரு வெப்பன் பிளாட்ஃபார்ம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன ஆயுதத்தின் மூலமாக வந்துட்டு காலி செய்யப்படும் அப்படின்றது இந்த போர் இந்த போரின் மூலமாக நம்மளுக்கு கண்கூடாகவே வந்துட்டு தெரியுது. ஸோ எவ்வளோதான் ஒரு நவீனமான ஆயுதம் இருந்தாலும், நவீனமான ஒரு டெக்னாலஜி இருந்தாலும் அதை காலி பண்ணுறதுக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு ஃபார்முலா வந்துட்டு கிடச்சிருச்சு அப்படின்னா அதை வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு பண்ணிடலாம். வெறும் முப்பதாயிரம் டாலர் ட்ரோனின் மூலமாக ரஷ்யா வந்துட்டு இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இதே டாக்டிக்கை உக்ரைனும் வந்துட்டு ஒரு சில ரஷ்யன் பிளாட்ஃபார்ம்ஸ் மீது எம்ப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க. உக்ரைனுக்கு ஒரு சில வெற்றிகள் வந்துட்டு கிடச்சிருக்கு. சரிங்களா? இப்போ இப்படி விஷயங்கள் சீரியஸாக உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வந்து ஈஸியாக நம்ம உக்ரைனை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. உக்ரைனுக்கு இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர் மிலிட்ரி எய்டு, அதாவது மொத்தமாக அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர் மிலிட்ரிக்கு வந்து கிடையாது, இராணுவ உதவிக்கு வந்துட்டு கிடையாது. அதில் ஒரு பத்து பில்லியன் டாலர் நான் நினைக்கிறேன் அவங்களுடைய எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி கொடுக்குறது. ஸோ அது சம்மந்தமாக. ஆனால் பெரும்பாலும் அதில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இராணுவ உதவிக்கு தான் அப்படின்னே வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோ ஒரு பெரிய ஹெல்ப் வந்துட்டு இப்போ உக்ரைனுக்கு வந்துட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் வரப்போகிற காலங்களில் ரஷ்யா மீது தாக்குதலை அவங்க தீவிரப்படுத்துவாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு நார்தன் கிரிமியா மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மிசைல் அட்டாக்கை வந்துட்டு உக்ரைன் பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து சீக்ரெட்டாக அவங்களுடைய ஆர்மி டாக்டிக்கல் மிசைல் சிஸ்டம் வந்து உக்ரைனுக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஸோ அந்த மிசைலின் மூலமாகத்தான் தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க கிரிமியா மீது. ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, அது எல்லா மிசைல்ஸுமே நாங்கள் வந்து சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பட் இண்டிபெண்ட் ரிப்போர்ட்ஸ் வந்துட்டு இன்னமும் பெரிய அளவுக்கு வரல. ஒரு சேதம் கூட வந்துட்டு ரஷ்யாவுக்கு ஏற்பட்டிருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உக்ரைனுடைய அந்த அஃபென்சிவ் அப்படின்றதும் நிறையா பகுதிகளில் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. வரும் காலத்தில் வந்து தீவிரமடையும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வந்து ரஷ்யாவினுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மீது வந்து தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்தி வந்துட்டு தான் இருக்கிறாங்க ட்ரோன்ஸின் மூலமாக. ஸோ இன்னொரு பக்கம் ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனினுடைய எனர்ஜி இன்ஃப்ரா மீது, அவங்களுடைய பவர் ஸ்டேஷன் மீது, அவங்களுடைய grain storage facility, energy infra மட்டும் இல்லாமல் அந்த கிரெயின் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி, அந்த போர்ட்ஸ் பகுதி மீது வந்து ரஷ்யா தாக்குதல் நிகழ்த்தி வந்துட்டு இருக்கிறாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் அண்ட் வெஸ்டர்ன் உக்ரைன் மீது, மேற்கு உக்ரைன் அப்புறம் மத்திய உக்ரைன் மீது வந்துட்டு ரஷ்யா பயங்கரமான ஒரு மிசைல் தாக்குதல் வந்துட்டு நிகழ்த்தி இருக்கிறாங்க. கினால் ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலை வந்துட்டு அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் எந்த மிசைலுமே வந்து உக்ரைனால் இன்டர்செப்ட் பண்ண முடியலை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கிறதுனால வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போலண்ட் வந்து அவங்களுடைய பார்டரில் பயங்கரமான ஒரு ஃபைட்டர் ஜெட் ஆக்டிவ் ஆக்டிவிட்டியை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ஜெட்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ ஸ்கிராம்பிள் ஆகி டோட்டலாக உக்ரைன் பார்டரில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத மானிட்டர் பண்ணி வந்துட்டு இருக்கு. ஏன்னா அதில் ஒரு சில மிசைல் தவறி போலண்டுக்குள்ளே விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, வேணும்னே தவறி விழுந்த மாதிரி வந்துட்டு போலண்டினுடைய ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரஷ்யா குறி வச்சு அடிச்சாங்கன்னா, ஸோ அதனால் போலண்டும் வந்துட்டு ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. அது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு பய பயத்தை ஏற்படுத்தன்னு இல்லை, நாங்களும் ஒரு தயாராக தான் வந்துட்டு இருக்கிறோம், நீங்கள் ஒரு சின்ன கேப் கிடச்சிருச்சுன்னு எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போலண்ட் சிம்பாலிக்காக ஒரு மெசேஜ் வந்துட்டு காமிச்சிருக்கிறாங்க. ரீசெண்டாக போலண்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி நாங்கள் வந்து நியூக்ளியர் வெப்பன்ஸை வந்து டெப்ளாய் பண்ணுவோம், நேட்டோ வழங்கக்கூடிய நியூக்ளியர் வெப்பன்ஸை டெப்ளாய் பண்ணுவதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் பெலாரஸில் நியூக்ளியர் வெப்பன் வந்து டெப்ளாய் பண்ணிட்டீங்க, எங்களோட அவங்க வந்து பார்டரை ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஸோ அதே மாதிரி நாங்களும் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி போலண்டு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை அப்படின்றது சீரியஸாக வந்துட்டு போகுது. இப்போது அமெரிக்கா வழங்கக்கூடிய அந்த மிலிட்ரினால தான் இனிமேல் வரப்போகிற காலங்களில் இந்த மோதல் அப்படின்றது ரொம்ப இன்டென்ஸாக வந்துட்டு இருக்க போகுது. ரஷ்யாவுக்கு அட்வான்டேஜா உக்ரைனுக்கு அட்வான்டேஜா அப்படின்னு வந்துட்டு சொல்லணும் அப்படின்னா, யார் இனிமேல் வரப்போகிற காலங்களில் யுக்திகளை சிறப்பாக கையாண்டு இடத்தை கைப்பற்றுறாங்க அப்படின்றதான். தற்போதைக்கு ரஷ்யா வந்து இந்த ஈஸ்டர்ன் உக்ரைனில் கார்கிவ் அந்த பகுதி பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறு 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 கிராமங்களை கைப்பற்றி வந்துட்டு இருக்கிறாங்க. அதான் அவ்டிகா அப்படின்ற ஒரு முக்கியமான நகரத்தை வந்து ரஷ்யா கேப்சர் பண்ணாங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வந்து ஒரு பெரிய டிஃபென்சிவ் லைன், டிஃபென்சிவ் செட்டப் வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அங்கே படைகள் வந்துட்டு நங்கூரம்ன்ற மாதிரி வந்துட்டு ஊண்டி இருக்கிறாங்க. ஸோ யாருக்கு வெற்றி எப்படி கிடைக்கும் அப்படின்றத வந்துட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் அமெரிக்கா வழங்கக்கூடிய அந்த உதவியினால் உக்ரைன் வந்து பெரிய காரியங்களை ரஷ்யாவுக்கு எதிராக செய்ய முடியுது அப்படின்றத எந்தவித சந்தேகமும் இல்லாமல் சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி முடிஞ்சால் வேற ஒரு வீடியோ வந்துட்டு நான் பேசுகிறேன். அதுவரையும் சேனலோட இணைஞ்சிருங்க.
மறக்காமல் இந்த முக்கியமான வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய என்ஐஏ செய்யக்கூடிய எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் வந்து மிகப்பெரிய கலக்கத்தை பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐக்கு வந்து ஏற்படுத்தி இருக்குது நண்பர்களே. செய்திகளை உங்களுடைய நண்பர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஜெய்ஹிந்த்.